பச்சை பட்டாணி கறி இது வரைக்கும் நான் வச்சதே கிடையாது. ஹோட்டல்லேருந்தெல்லாம் சாப்பிட்ருக்கேன் பச்சை பட்டாணி கேரட்டு. சரி இன்றைக்கி வச்சிடலாம் அப்படின்னு பச்சை பட்டாணி ஊற போட்டால் கவனக்குறையில் கருப்பு கொண்ட கடலையும் சேர்த்து ஊற போட்டேன். ஓகே, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கறி வச்சிடலாமே அப்படின்னு சொல்லி கருப்பு கொண்ட கடலை, பச்சை பட்டாணி, வெங்காயம், தக்காளி, கேரட் மட்டும் தான் இருந்துச்சு, உருளைக்கிழங்கெல்லாம் இல்லை. அதனால் அதெல்லாம் சேர்த்து பட்டை கிராம்பு குக்கரில் வச்சு குக்கரில் போட்டு ஒன் பாட் மாதிரி போடலாம் அப்படின்னு மசாலா எல்லாம் சேர்த்து அந்த மாதிரி பட்டை கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை பட்டாணி, இந்த கடலை, கேரட் இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு உப்பும் போட்டு ஒரு நிமிஷம் அது வந்து வதங்கட்டும். அதுக்குள்ளே அரைச்சிட்டு வந்துடலான்னு ஒரு ஃபுல் மூடி தேங்காய், ஏன்னா அது நிறையா இருந்துச்சு கடலைகள், அதையும் அரைச்சி சே விழுதை சேர்த்து மசாலாவில் மல்லி, மிளகு, கரம் மசாலா, மஞ்சள் இந்த நாலும் சேர்த்து எல்லாம் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, கொஞ்சம் திக்காக இருந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கூட அந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணி தண்ணி போட்டு நிமிஷம் ஒரு செகண்ட் கொதிக்கிறதுக்குள்ளே அவ்வளோதான். உப்பு பார்த்துட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தேன். சூப்பராக வந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன் இந்த ரெண்டு கடலையும் போட்டு, ஆனால் சூப்பராக வந்துச்சு. நல்லா வெந்துருச்சு. ஆறு மணி நேரம் ஊறின கடலைகள் ரெண்டும் நல்லா சூப்பராக வந்துருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.